நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கட் திதிசிபான்கோட் சேல்ஸ் என்பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நீ வெங்கட்நிதி சிபன்கோட் சேல்ஸ் என்ப யூடியூப் சேனல் நண்பர்களே நம்ம இப்போ கறிக்குட்டிகள் இருக்கிற பகுதியில் இருக்கிறோம் இப்போ டைம் ஒரு எட்டரை மணி ஆகிடுச்சு அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை அங்கங்கே ஒவ்வொரு பேட்ச் இருக்குது என்ன விலை சொல்கிறாங்க என்ன எந்த அளவுக்கு வியாபாரன்றது பார்க்கலாம் இங்கே ஏதோ கேட்டுட்டுக்கிறாங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னு பார்க்கலாம் மூணு செம்மறி ஆடு கேட்டுக்கிறாங்க மூணுமே சேர்த்து இருபத்தி ஓராயிரத்துக்கு கேட்டுக்கிறாங்க இ மூடாண்ணா குருளா இது இடி இது குருளா ம் இருவது ஓட்டன்ட்டு ஏழு வேல் லெக்கணிக்குனாரு எந்த செப்தினாருண்ணா ம் ஜோடி இருபத்தஞ்சாயிரவா சொல்கிறாங்களா அது நான் முன்னாடி சொல்கிற மாதிரி எதுவுமே ஃபைனல் கிடையாது வெலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸு பொட்டேலு ஜத்தேராய் ஏது வேல் சென்று అని ఒక ముప్పై ముప్పై ఐదు ఆ మరి లైవ్ వెయిట్ వచ్చేటి మనం నిలిచి మాట్లాడితే వెళ్ళదగేదానికి ఛాన్స్ ఉంది వెళ్ళడుగులు కూడా వరద నార్త్ ఇండియన్ కోట్స్ అన్న ఏం చెప్తున్నారు అన్నయ్య ఏం ఆడుతున్నారు ఇరవై చెప్తున్నారు మీరేమో ఏడు కడుగుతున్నారా మీరు అడిగేది ఉండేలే కానీ మీరు అడిగే ఎంత కడుగుతున్నారన్నా இருபத்தி ஆறாயிரம் சொல்கிறாராம் பதினெட்டாயிரம் கேட்குறாங்களா அசில் எக்கனு வச்சி நான் ஐயா மகாராஷ்டிரா மீர் ஏன் பேர் செப்தார் வீட்டுக்கு அந்த மகாராஷ்டிரா ஜாதி ஆடுன்னு பொதுவாக சொல்கிறாங்க மகாராஷ்டிராவிலிருந்து வர்றதுனால அதுக்கு அவங்க ஸ்பெசிஃபிக்காக அவங்க நேம் சொல்லல தெரியல உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்க இருபத்தி ஆறு சொல்லி இருபத்தி நாலு சொல்லியிருக்கிறாரு அவங்க வந்து பதினெட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க சின்னதுமே இருக்கு அப்படின்றாரு ஆ முப்பத்தி ஆயிரம் சொல்றாங்க ஆயிரம் உதா குடுத்தாங்க இது எல்லாமே குண்டூரு குட்டிங்க ஃபிரண்ட் சீட் முப்பை ஒரு ஜத்த இரவாய் தொண்ணது வேலிச்சேரு அது கூட பைனல் காது நிலை மாட்டாடி தகேதா ஷான்ஸ் உண்டு அன்னி குண்டூர் குண்டூருசாரா காவலே ஆடது ஆட சந்தா காவலே మీ సొంతూరు తీసి మేపుతారా లేదు మారిపోయారే గుంటూరు నుంచి మీరు కావలి మీద కావలి నుంచి పోయి తెచ్చుకుంటారు మళ్ళీ ఇక్కడ తెచ్చి అమ్ముతారు సెంట్రలో ఉండేది కాబట్టి మీకు వసతి ఉంది కావలిది గుంటూరుకు పోయి అంగ ఇడేలో తిరుమ అన ఇంగి వేది వంద సేల్స్ పంటరా ఎలామే గుంటూరు థాంక్స్ నా

ఎంత ముందే ఆయనకి దగ్గర దగ్గర ఉన్నారులే కానీ మాట్లాడేదో ఒక ఇరవతి నాలు ఐనూరు చాగ అది ఇరవతి రెండవ కగరారు రెండతి ఐనూరు డిఫరెంట్ ఇక ఫ్రెండ్స్ వాళ్ళు ఇరవై నాలుగు వేల ఐదు వందలు చెప్తున్నాడు ఆయన ఇరవై రెండు దాకా కడుగుతున్నారు ఫైనల్ అవలా ఇంకా ఇవన్నీ కర్ణాటక పిల్లలు ఇది ఎలామే కర్ణాటక కుట్టి

பண்ணா இருக்கு அது எந்த பொண்ணு இருக்கு மாரி எந்திர மண்ணு ஜத்தாடா மொத்தத்துலேருந்து ஒரு எட்டு ஆடு செலக்ட் பண்ணி எடுத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு முடி முடிச்சிருக்கிறாங்க அதாவது இருக்கிறது கொஞ்சம் பெருசாக கறி மேலே இருக்கிறதா நீர் மேலே இருக்கிறத பார்த்து எடுத்துக்கிறாங்க ஜோடி இருபத்தி ஏழாயிரம் ரூபா ஃப்ரெண்ட் சீட்னி மொத்த பேச்சுலர் நின்று எனக்கு பிள்ளைகள் செலக்ட் போனார் ஜெத்த இரவு ஏழு வேலன்ட்டா இந்த பக்கமும் ஒரு ரெண்டு பேட்ச் இருக்கு எல்லாமே கர்நாடகா குட்டிகளாக இருக்குது அவங்க கர்நாடகா குட்டின்னு சொல்லல அவங்க அது நாட்டுக்குட்டி ஆந்திரா குட்டின்றாங்க ஏன்னா கர்நாடகா பார்டர் சைடில் அந்த சைடில் இருக்கிறதுனால நம்ம கர்நாடகா குட்டின்றோம் கர்நாடகா ஆந்திரா ஒட்டின பகுதிகளில் இந்த கிடாக்கள் இருக்கு இது வால் குறும் மாதிரி இருக்கு ஆனால் அந்த அளவுக்கு நேலம் இல்லை வால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதுலேயும் கொஞ்சம் கர்நாடகா குட்டி இருக்குது இங்கே நெல்லு துடுப்பு இருக்குது எல்லாமே கட்டிங்காக தான் ஆனையா எந்த பண்ணார் செத்த முப்பது ரெண்டு வேலு என்ன பிள்ளைங்க தீசுங்க நம்மளே முப்பத்தி ரெண்டாயிரரூவான்னு சொல்லி வாங்கினாங்களாம் ஜோடி முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பது குட்டி வாங்கியிருக்காங்க ఎలామే నెల్లు జుడిపి మీకు కటింగ్కేనా లేదు ఏదైనా సాగుడుగా సాకి ఏదంటే ఎన్ని నెలలు తాగుతారు వీటిని ఇయే పెద్దవి ఇంకా పెద్దవి బక్రీద్ దాగు తాగుతారా ఎప్పుడు రేట్ వస్తే అప్పుడు ఇచ్చేస్తారు అయితే ఇంకా ఎదుగుతాయి ఇంకా లావా అవుతాయి ఇప్పుడు ఏ పళ్ళు వేయలే ఇంకా బాగా రెండు పళ్ళు నాలుగు పళ్ళు పడే మరి ఏదన్నా గుడిలకి విశేషాలకు ఎత్తుకుంటారా ఆహా ஷல்லு எதனா தேவடு கீவுடுக்கு பெட்டதானு கேட்டுக்கொண்டாரா ஏதோ ஒரு பெரிய எத்தர் ஐத்தேன் மீ சைடு மா தமிழ்நாடு சைடு வச்சு நின்னா பெத்த வீண்டு எத்தர் கட்டிங்க்கு கீடா போத்த ஏன் நண்பர்கள தமிழ்நாடு பக்கம் நம்ம ரொம்ப பெருசாக இருந்தால் எடுக்க மாட்டாங்க முப்பது கிலோக்கு மேலே இருக்கக்கூடாது க கறி குட்டிங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகளை எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க இன்னுமே வளர்ப்பாங்களாம் இன்னும் பெருசாகும்ன்றாங்க இப்போ இந்த சைடு வந்து கட்டிங்கே பெரிய கடாக்கெல்லாம் எடுக்கிறாங்க இது நெல்லு துடுப்பி பார்த்திங்கன்னா இது எல்லாமே பால் பல்லு இருக்குது ஒன்று கூட பல்லு போடல இன்னுமே இது வந்து வளரும் ஏன்னா பார்க்குறதுக்கு இப்போ நம்ம சைடு நாட்டுக்குட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் இந்த டைப்பில் பார்த்திங்கன்னா நாலு புல் ஆறு புல்லாம் இருக்கும் ஆனால் இது இன்னுமே பல்லு போடல இது ரெண்டு பல் நாலு பல் வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல பெ பெரிய சைஸ் வரும் கோயில் விசேஷங்களுக்கு அந்த மாதிரிலாம் எடுப்பாங்களா இல்லை கட்டிங்க்கே நார்மலாக கட்டிங்கே இங்கே பெருசு வாங்கிட்டு போகிறாங்க அந்த மாதிரி இங்கே சேலாகிறதுனால இதை எடுத்து வளர்க்குறாங்க இது பதினாறாயூவா எடுத்துன்றார் அதாவது ஜோடி முப்பத்தி ரெண்டு ஆனால் அது ரேட்டு முன்ன பின்ன சொல்லியிருக்கலாம் ஆனால் இது எடுத்து வளர்க்குறாங்கன்றது வந்து உண்மையாக கூட இருக்கலாம் ஏன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கிடாக்கள் இங்கே வந்து வாங்குகிறாங்க கட்டிங்க்கு இது எல்லாமே குண்டூர் பெட்டை குட்டிங்க இதெல்லாம் ஜோடி ரூபா அந்த மாதிரி இருக்கிறாங்க ஆனால் குட்டிங் வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் அந்த குட்டிங்க ஜத்த பன்னெண்டு வேல் செனார் பிள்ளைகள் బాగా கண்ணம் உண்டாயி இங்கே கொஞ்சம் வெள்ளாட்டு குட்டிகள் இருக்குது பெட்ட குட்டிகளும் கலந்துருக்கும் இதில் மேலேயும் இருக்குது மொத்தமாக சேர்த்து ஜோடி பத்தாயிரரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க அவங்க தரமாட்டேன்றாங்க இது சின்ன குட்டி மேலே இருக்குது கொஞ்சம் பரவாயில்ல எந்த கடுத்து எந்த செய்யா எந்த கடுத்து மாற்றமா எந்த அடவுண்டி பதிவேல மூடு வந்து பாதி పన్నెండ ఇవన్న పత్తీరు వరకు కట్టాల్లా ఎలా కడాకుట్టి ఫ్రండ్ ఫ్రండ్ షీట్ని పదివేల మూడు వందలు దాకా అడుగుతున్నారంట వాళ్ళు పన్నెండు వేల ఐదు వందలు చెప్తున్నారంట అన్నీ పోతు పిల్లలంట అంట వరకు భేరం జరుగుతున్నాయి